அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு, பார்த்துருங்க. இந்த இடம்தான். அந்த காம்பவுண்ட் வரைக்கும் இருக்குது, பார்த்துருங்க. என்ன பாருங்கள், பஸ் வர ரூட்டு, பஸ் ஸ்டாப் என்ன இருக்குது பாருங்கள். அந்த கடைக்கு முன்னாடி ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள், பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு 130 அடிட்ட வரும் ஃப்ரண்டேஜ். அருமையான ஒரு இடம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மணவாளக்குறிச்சி பக்கம், மணவாளக்குறிச்சியிலேருந்து அந்த சேரமங்கலத்துலேருந்து நம்ம திங்கள் சந்தை வர வழி பஸ்ஸு பார்த்துருங்க. சேரமங்கலத்துலேருந்து நம்ம திங்கள் சந்தை வர வழி. சுபாசன், இந்த இடத்துக்கு பேர் கரெக்டாக?
கன்னி விளை, கன்னி விளை.
ஆ, கன்னி விளை. கன்னி விளை. அந்த முக்குக்கு பேர், அந்த முக்கு சிவன் கோயில்.
சிவன் கோயில்.
சிவன் கோயில் பக்கத்தில் கன்னி முக்கு விளை, கன்னி விளை, கன்னி விளை.
கன்னி விளை, கன்னி விளை.
அந்த காம்பவுண்ட்லேருந்தே இருக்குது பாருங்கள் ஃப்ரண்டேஜ்.
சேரமங்கலம் பக்கம், சேரமங்கலம் பக்கம்,
22 சென்ட். அந்த கடை வரைக்கும் போகுது, அந்த கடைக்கு பக்கத்தில் வரைக்கும் வருது பாருங்கள்.
சேரமங்கலம் பக்கம்.
சேரமங்கலம் பக்கம், மண்டகாடு பக்கம், உங்களுக்கு குளச்சல் எல்லாம் பக்கம்தான்.
பெரிய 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 குளத்து, பெரிய குளம், குன்னங்காடு, மாதவிளை.
மெயின் ரோட்டோடு இருக்குது பாருங்கள். பஸ் ரோட்டு, பஸ்ஸு, பெரிய குளம் எல்லாம் பக்கம்தான். குன்னங்காடு எல்லாம் பக்கம், மாதவிளை, மாங்குழி எல்லாம் பக்கம். அருமையான ஒரு ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கடைகள் கட்டுறதுக்கு, அப்பார்ட்மெண்ட்டு கட்டுறதுக்கெல்லாம் சூப்பர் இடம். ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணுங்கள். 9 லட்ச ரூபா ஒரு சென்ட்டுக்கு, 22 சென்ட் இருக்குது. அருமையான இடம், ரோட்டடி கண்டம், சூப்பர் கண்டம், பார்த்துருங்க. அப்புறமா எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டுகள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை Contact பண்ணுங்கள். எங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால் நாங்கள் உங்களுக்கு இடம் வாங்கணுன்னாலும் உங்களை வாங்கி தருவோம், உங்களை விற்று தரணுன்னாலும் விற்று தரலாம். பார்த்துட்டு கூப்பிடுங்க. Okay, bye.